ஏய், ரொம்ப திமிரா நின்னுட்டு இருக்காத. உனக்கு மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்க முடியும் இவ்வளவு நேரம். என்னமோ உனக்கு தான் எல்லாம் திருக்கமா நின்னுட்டே இருக்க மர்ற மாதிரி.
எங்களுக்கும் தெரியும், உனக்கு தெரியாம விரட்டி விட்டு உங்க பொண்ணுங்க வரவே இல்லைன்னு எவிடன்ஸ் நானும் ப்ரூவ் பண்ணிடுவேன், எல்லாரையும் சொல்ல சொல்லிடுவேன். என்ன செய்வேன்? ஒன்னும் பண்ண முடியாது. உங்க பொண்ணுங்க வரவே இல்லைங்க என்று ஓடி போயிட்டான்னு என்ன பண்ண முடியும்? போலீஸ் கேஸ் இல்லைன்னு நீ உனக்கு ஒண்ணு தெரியுமா? பெரிய டிஜிபியே ஒன்றும் பண்ண முடியல, ஒன்னும் கிழிக்க முடியல. ஏன்னா டிஜிபி நாளைக்கு டிஜிபி ஃபீல்டுக்கு தான் நாங்க போறோம். ஒண்ணும் இல்லை, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்லை, எல்லாம் கையை விரிச்சு விட்டுருவாங்க. நீ நாளைக்குள்ள இந்த பிரச்சனையை முடிச்சா will give some room. என் மைக்கில் போய் ரூம் மைக்கில் நீ ஒன்றும் செய்ய முடியாது. நாங்க ரெண்டு பேர் தான் சாட்சி. இல்ல அந்த பொண்ணு வந்து சரியில்லைன்னு ஒரு வார்த்தை நாங்க சொன்னாலே வெளியே போயிடுச்சு, விசி போயிடுச்சு, ரெஜிஸ்ட்ரார் போயிடுச்சு. உண்மையை சொல்லலாம். அமைதியா இருந்தேன்னா இன்னும் 2 வருஷத்தை அழகா அமைதியா எங்க சொல்லுபடி கேட்டு படிச்சுட்டு போவ. நீனை பாரு, உங்க அம்மாவை அப்பா வந்து கெஞ்ச சொல்லு. எத்தனை தடவை இந்த இதுலயே சொல்லிருக்கேன், அவன் இழிப்பான் குடிப்பான் எல்லாம் செய்வாங்கன்னு சொல்லியிருக்கேன்ல. அதுக்காக தான் அந்த 4 சோத்துக்குள்ளேயே தான் நம்ம பேசணும் செய்யணும். நாங்க எதுக்கு உங்க விஷயமெல்லாம் வெளியே கொண்டு போகாம இருந்தோம் தெரியுமில்ல? எத்தனை விஷயம் எனக்கு தெரிஞ்சு நான் வெளியே ஏத்தாம இருக்கிறேன் தெரியுமில்ல? எத்தனை பிள்ளைங்க எதுவும் அசிங்கப்படக்கூடாது ஒரே விஷயம்தான்.
இப்ப ஃபைனலா நீங்க என்னதான் சொல்ல வரீங்க அதை சொல்லுங்க. நாங்க எப்பவும் போல நாங்க பேசிட்டே இருக்கோம், நீங்க எப்பவும் போல அமைதியாவே இருக்கீங்க. என்னதான் பிளான் அதையா சொல்லுங்க, வாய் திறந்து. இப்போ
வயசாகி போயிடுச்சு சரியா? இந்நேரம் நீ முடிச்சு போயிருக்க வேண்டிய பேட்ச் இன்னும் உனக்கு பெண்டிங்.
பேட்ச்
உன்னை காலேஜ் விட்டு துரத்துனான்னு வச்சுக்கோ, நீ ஜூனியர்ஸ் கூட நீ ரீஅப்பேர் ஆகணும். நாங்கெல்லாம் போயிடுவோம். நீ போன பிறகு நீ உள்ள ரீஎன்ட்ரி ஆகிட்டு நீ என்னைக்கு முடிக்கப்ப? மரியாதையா வந்து டீன் என்ன சொல்றாரு, மத்தவங்க சொல்றாங்கன்னா அறிவுரையை ஏத்துக்கிட்டு சரி ரைட்டு, உன்னுடைய மைண்டை ஒரு இடத்துல செட் பண்ணு. ஒரு சின்ன விஷயம் இது ஒண்ணுமே இல்லை, மறந்துட்டு அதாவது கல்யாணம் ஆகி குழந்தை பெத்துமே அடுத்த மறந்துட்டு அடுத்த ஹஸ்பண்ட் போட்டு நல்லா வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. இது ஒரே ஒரு சின்ன மேட்ரு, கம்முன்னு அமைதியா மறந்து போயிட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போ. நாளைக்கு எப்படினாலும் அவ வெளியேறணும்ல, அப்ப தெரிஞ்சு போயிருல. நீ நினைக்கிற மாதிரி இல்லை இல்லை, நீ என்ன ஆக்ஷன் எடுத்தாலும் இனிமேல் நாங்கள் கண்டுக்கிற போறது இல்லை. ஏன் தெரியுமா? எங்களுக்கு எல்லாம் ப்ரூஃப் இருக்கு. நீ வேற ரியாக்ஷன் எடுத்தாலும் நாங்கள் அதை ஒண்ணும்னா மூடி மறைச்சிட்டு எல்லாமே ஐடியா பண்ணியாச்சு. ஸோ பெஸ்ட்டு நீ ஒரு அப்பாலஜைஸ் லெட்டர் மாதிரி எழுதி உங்க அப்பாவை எழுதி வச்சு என்னமாச்சும் டீன் கை காலில் விழுந்தாச்சு ஏதாச்சும் ஒரு வழியை பண்ணு.
நாளைக்கு போய் கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் பார்த்து ஃபர்ஸ்ட் என்ன பண்றதுன்னு கேளுங்க.
நான் நாளாக இனிமேல் மாறவே மாட்டேன், நான் இறங்கியே வர மாட்டேன், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீ ஏன் நான் உனக்கு பிடிவாதம் உன் வயசுல இருக்குனாக்கா நான்லாம் ரொம்ப பிடிவாதம்.